வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பை ASD 21ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பத்தி தாங்க இன்னைக்கு காணொலியில ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு புதிய நெல் ரகங்க. ஸோ இந்த நெல் ரகத்தோட ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. ஸோ இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடுவில் பார்த்தீங்கன்னா 115 நாள் வந்து ஒரு 120 நாட்குள்ளேயே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ஸோ இயந்திர நடவுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 நாட்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அறுவடைக்கு வந்துடும். நேரடி நெல் விதைப்புல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 115 நாள் வந்து ஒரு 120 நாட்களுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய கால நெல் ரகம் தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகமும் கூட. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த குறுவை பட்டத்தில் இந்த நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா பயிர் பண்றாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுவைக்கு கண்டுபிடிச்ச ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ASD 21ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. ஒரு ஏக்கருக்கு விதைநெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவுல 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. இதுவே நீங்க இயந்திர நடவு செய்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 கிலோ நெல் இருந்தாவே போதுமானது, உங்களுக்கு அதுவே அதிகம். ஸோ நேரடி நெல் விதைப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க ட்ரம் சீடர் முறையில விதைச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 கிலோ தேவைப்படும். இல்லை நீங்க கைகளால விதைச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. ஸோ உங்களுக்கு அதுக்கேற்றாத போல நீங்க விதை நெல்லை வாங்கிக்கிங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம் கூட. நாற்று விட்டு எத்தனை நாட்களில் நடவு செய்யணுன்றது ரொம்பவே முக்கியம். நீங்க கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 நாள்ல இருந்து ஒரு 25 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிருங்க. மிஷின் நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 நாள்ல இருந்து ஒரு 25 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிருங்க. நேரடி நெல் விதைக்கு பார்த்தீங்கன்னா நெல் ஊற வச்சு 24 மணி நேரம் கழிச்சு நீங்க விதைச்சிருங்க. ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா முளைப்பு திறன் வந்த பார்த்து விதைப்பாங்க. நீங்க முளைப்பு திறன் வராதுக்கு முன்னே 24 மணி நேரத்துல முளைப்பு திறன் ரொம்ப வெண்மை நிறத்தில் இருக்கும், அந்த பருவங்களே நீங்க விதைச்சிருங்க. ஸோ உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா பரம்பு அடிச்சு ஒரு நாள் கழிச்சு விதைக்கிறாங்க. நீங்க பரம்பு அடிச்சு தண்ணீர் திறந்து விட்டு கொஞ்சம் இறுகின பிறகு நீங்க விதைச்சிருங்க. இந்த நெல் ரகத்தை எந்தெந்த பட்டங்கள்ல பயிர் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா பட்டங்கள்ல பயிர் செய்யலாம். குறுவை பட்டத்திற்கும் இந்த நெல் ரகம் சூட்டபிளா இருக்கும். நவரை பட்டத்திற்கும் இந்த நெல் ரகத்தை நீங்க தாராளமா பயிர் பண்ணலாம். சொர்ணவாரி பட்டத்திற்கு இந்த நெல் ரகத்தை நீங்க தாராளமா பயிர் பண்ணலாம். இந்த 4 பருவத்திற்குமே இந்த நெல் ரகமானது ஒரு சிறப்பான ஒரு மகசூலும் தரக்கூடியது. அது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு நஷ்டமே ஏற்படுத்தாத வண்ணம் பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா நல்ல விளைச்சலை கொடுக்கும். நீங்க நம்பி பயிர் பண்ணலாம். ASD 21 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா ஒரு மாற்றத்துக்காகவே கண்டுபிடிச்ச ஒரு நெல் ரகங்க. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு புழு, தண்டு துளைப்பான் பூச்சிகளுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகங்க. அது மட்டும் இல்லாம குலை நோய், இலை உறை அழுகல் நோய் மற்றும் இலை கருகல் நோய், மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது ஒரு இந்த நெல் ரகங்க. இவை அனைத்துக்கும் சிறப்பான எதிர்ப்பு கொண்ட ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ASD 21 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. நடுத்தர விவசாயிகளுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். விவசாயிகள் நம்பிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா கைவிடாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மகசூல் வயசும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மகசூல் கொடுக்கும். நோய்த்தன்மையும் பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்கமும் பார்த்தீங்கன்னா இதற்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு குறைவாகவே இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம் தான் சொல்வேன். மகசூல் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியாக 45 மூட்டையிலேருந்து 50 மூட்டை வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்கலாங்க. ஸோ ஒரு ஹெக்டருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6.5 டன் வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்கலாம். இந்த நெல் பயிரின் வைக்கோல் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7.5 டன் வரைக்கும் நீங்கள் ஒரு ஏக்கராவுக்கு எடுக்கலாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா தண்டு கொஞ்சம் தடிமனாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வைக்கோல் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வைக்கோல் வரும். ஸோ உங்களுக்கு மொத்தமாகவே இது எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 டன் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே வரும். அதில் பார்த்தீங்கன்னா 6.5 டன் பார்த்தீங்கன்னா நெல்லுக்காகவும் 7.5 டன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைக்கோலாகவும் கிடைக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம் இந்த ASD 21 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. நெல் பயிரின் தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெல்கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 280ல இருந்து ஒரு 300 நெல்மணிகள் வரைக்குமே இருக்குங்க. இந்த நெல் பயிரோட நெல் கதிர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீண்டமாகவே இருக்கும். இதனோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 105 சென்டிமீட்டர்ல இருந்து 120 சென்டிமீட்டர் வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இந்த நெல் ரகத்தின் தண்டுகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக இருக்கும். அதனால ரொம்பவே தடிமனாக இருக்கிறதால உங்களுக்கு மழை மற்றும் காற்றுக்கு சாயும் திறன் பார்த்தீங்கன்னா மிகவும் குறைவாக தாங்க இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இதனோட வர்த்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1400 ரூபாயிலிருந்து ஒரு 2000 ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாம். ஒரு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமா 18 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 28 ரூபாய் வரைக்குமே நீங்க ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல போகும். தனியார் வியாபாரிகள் மற்றும் வேளாண்மை விற்பனை கூடத்துல இந்த நெல் ரகத்தை விரும்பி வாங்குவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மகத்துவமான ஒரு நெல் ரகங்க. மற்ற நெல் ரகங்களை விட 15% பார்த்தீங்கன்னா கூடுதலான மகசூல் எடுக்கலாம், கூடுதலான லாபமும் கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ASD 21 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. இந்த நெல் ரகம் கண்டுபிடிச்ச ஆண்டுலேருந்து இப்போ வரைக்குமே நல்ல விவசாயிகளுக்கிட்ட ஒரு வரவேற்பு பெற்றிருக்குன்னு தாங்க சொல்லலாம். இனக்கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ASD 16 நெல் ரகமும் MDU 5 நெல் ரகமும் இதற்கு மாற்றாக தாங்க இந்த ASD 21 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ASD 16, MDU 5ன்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு நெல் ரகத்தை பயிர் பண்ணுவாங்க. ஸோ இந்த நெல் ரகத்திற்கு மாற்றாகத்தான் இந்த ASD 21 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ASD 16, MDU 5 நெல் ரகங்களை விட இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு 15% பார்த்தீங்கன்னா கூடுதல் மகசூல் தரும். இந்த நெல் ரகம் வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23 செப்டம்பர் 2023 ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. இது எந்த யூனிவர்சிட்டி வெளியிட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வெளியிட்ட ஒரு நெல் ரகங்க. இது பார்த்தீங்கன்னா இதனோட தானிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர தானிய அமைப்பை உடையதுங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்பவும் சன்னமாகவும் இருக்கு, ரொம்பவும் மோட்டாவா இருக்கு. ஒரு கோ 51 மாதிரியான ஒரு சைஸ்ல இருக்கும். வெள்ளை நிற அரிசியாகவும் இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா அதிகமாக மாவு இருக்கிறதால இந்த அரிசியை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இட்லிக்கு பயன்படுத்துவாங்க. இட்லியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்டாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு மாவும் கிடைக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம் கூட. ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ADT 37ன்னு சொல்லக்கூடிய நெல் ரகத்தை இட்லிக்கு பயன்படுத்துவாங்க. ஸோ அதற்கு அப்பாற் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை இட்லிக்கு பார்த்தீங்கன்னா பயன்படுத்துறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம் கூட. ஸோ ASD 21ன்னு சொல்லக்கூடிய நெல் ரகம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீப காலங்களாக குறுவை பட்டத்திற்கு ரொம்பவே பயிர் பண்ற நெல் ரகமாக இந்த நெல் ரகம் மாறிட்டு இருக்குங்க. உர செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடி உரமாக நீங்கள் ஃபேக்டம்பாஸ் போட்டாவே போதுமானது. 15ஆம் நாள் உரத்தில் நீங்கள் ஃபேக்டம்பாஸ் கூட இந்த காம்ப்ளெக்ஸ் உரத்தை கலந்து போடலாம். கூட யூரியா, மைக்ரோநியூட்ரன், ஹியூமிக் ஆசிட் போடலாம். ஸோ முக்கியமான ஒன்று சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65 to 84 நாள் கதிர் பருவத்தில் நீங்கள் எந்த உரம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்பேட் ப்ளஸ் பொட்டாஸ் கொடுக்கணும். நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த உரத்தில் தோய்வு அடைஞ்சிருங்க, இந்த உரம் கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மகசூல் எடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்க முடியாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடைசி உரத்தை கண்டிப்பாக கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மகசூல் எடுக்க முடியும். சம்பா பட்டத்திற்கு ஏற்ற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 நெல் ரகங்களை நம்ம பட்டியலிட்டு இருக்கோம். அந்த நெல் ரகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த பிக்சரை கிளிக் பண்ணி வீடியோ பாருங்க. விவசாயிகளுக்கு அடிச்சது ஜாக்பாட், ஒரு ஏக்கருக்கு 4000 ரூபாய் மானியமா, அதை பத்தி நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. PM கிசானின் 20வது தவணையை பத்தி ஃபுல் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும், அது எப்ப வரும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாம குறுவை மற்றும் சம்பா பட்டத்திற்கு ஏற்ற 10 நெல் ரகங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாம நிறைய விவசாயிகள் வீடியோ பாக்குறீங்க, பட் ஆனா லைக் போட மாட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக்கை போடுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு ஷேர் பண்ணுங்க, விவசாயி குரூப்ல ஷேர் பண்ணுங்க. ரொம்பவே மோட்டிவேட்டா இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், டாடா.